அனைவருக்கும் வணக்கம். மக்கள் திலகம், நடிகர் திலகம் அவங்க சினி ஃபீல்டு இருந்தபோதும் சரி, தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித், விஜய் இவங்க இப்போ சினி ஃபீல்டில் இருந்துக்கிட்டு இருக்கும்போதும் சரி, படங்களை ரீமேக் பண்ணுறது, அதாவது வேற்று மொழி படங்களை தமிழ் மொழிக்கும், தமிழ் மொழி படங்களை வேற்று மொழி படங்களில் ரீமேக் பண்ணுறதும் அது ஒரு வழக்கமாகவே இருந்து வந்துக்கிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அமிதாப் அவர்கள் நடித்த டான் படம். இந்த படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பில்லா அப்படிங்கிற பேரில் நடித்தார். படமும் வெற்றி பெற்றது. இது வேற்று மொழி படத்திலிருந்து தமிழில் நடித்த ஒரு படம். ஆனால் இப்போது நான் என்ன தெரியுங்களா சொல்கிறேன், தமிழ்லேயே ஏற்கனவே வேறு நடிகர்கள் நடித்த படத்தை சில ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் மொழியில் அவங்களே, அதாவது வேறு நடிகர்கள் நடித்த படங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி சொல்லணும்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பில்லாங்கிற படத்தை நடித்தார். அதே படத்தை அஜித்குமார் அவர்கள் பில்லாங்கிற படத்தை நயன்தாரோட இணைஞ்சு நடித்து ஹிட் கொடுத்தாரு. ஆக ரஜினிகாந்த் படமும் பில்லா ஹிட்டு, தலை அஜித்குமார் நடித்த பில்லா படமும் செம ஹிட்டு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை படத்தை சுந்தர் சி அப்படியே அதே கதையை மாற்றாமல் படம் எடுத்து அதே ஹிட் கொடுத்தாரு. இது இது என்ன, இது தமிழில் ஏற்கனவே வேற நடிகர்கள் நடித்த அந்த படத்தை சில ஆண்டுகளுக்கு பிறகு வேறு நடிகர்கள், அந்த நடிகர் அல்லாத வேறு நடிகர்கள் நடித்து அதில் ஹிட்டான படங்கள் அப்படிங்கிறது இதுதான். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த வழக்கம் இவங்கள கிட்ட தான் ஆரம்பிச்சதா அப்படின்னா அதுதான் கிடையாது. இதற்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவரும் நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
ஆக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் தமிழ் படத்தில் ஏற்கனவே வந்த படத்தை மீண்டும் அதே படத்தை தமிழில், அதாவது புரட்சித் தலைவர் நடித்து ஹிட் கொடுத்துருக்காருன்னு நீங்கள் கேட்க வர்றீங்க. ஆமாம், அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? ஓகே. அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஏற்கனவே நடித்த தமிழ் படங்களை இவர் நடித்த படங்கள் அதே கதை அதே தலைப்பு, ஆனால் நடிகர் மட்டும் புரட்சி தலைவர். இப்படிப்பட்ட படங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறதுக்கு முதன் முதலாக என்ன படத்தைங்களா பார்க்க போகிறோம்? 1935இல் ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்த படத்தில் விஏ செல்லப்பாவும் ராஜலட்சுமியும் நடிச்சிருக்கிறாங்க. அந்த படத்தின் பேர் என்ன தெரியுங்களா? குலே பகாவலி. ஆக 1935இல் ரிலீஸ் ஆன குலே பகாவலி அப்படிங்கிற படத்தை நமது மக்கள் திலகம் அவர்கள் 1955இல் எடுக்கிறாரு. குலே பாகவலி படத்தை மீண்டும் எடுக்கிறாரு. இதில் புரட்சி தலைவருக்கு ஜோடியா ராஜசுலோச்சனா, TR Rajakumari, S Varalakshmi, Chandrababu உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆக இந்த படமும் மிக மிக வெற்றி படமாக புரட்சி தலைவருக்கு அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1941 அலிபாபாவும் 40 திருடர்களும். இந்த படத்தில் முதல் முதலாக யார் தெரியும் நடித்தாங்க? கலைவாணர் NS Krishnan அவர்களும் TA மதுரம் அவர்களும் நடித்தாங்க. அதாவது 1941இல் அலிபாபாவும் 40 திருடர்கள் படத்தில் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அதே அலிபாபாவும் 40 திருடர்களும் படத்தை புரட்சித் தலைவர் MGR, Bhanumathi, PS Veerappa, K A. Thangavelu, Chakrapani, Sarangapani, M N. Rajam உள்பட பலர் நடித்து 1955இல் ரிலீஸ் ஆகுது புரட்சி தலைவரின் அலிபாபாவும் 40 திருடர்களும். மாபெரும் வெற்றி படமாக, முதல் வண்ணப்படமாகவும் அமையுது. இதை மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் TR Sundaram அவர்கள் தயாரித்து இயக்கியிருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா 1939 என்ன படம்? மதுரை வீரன். இந்த படத்தில் VA செல்லப்பாவும் TP ராஜலட்சுமியும் நடிக்கிறாங்க. இதே படத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதாவது மதுரை வீரன் படத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து 1956 ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் படமாக அமையுது. மதுரை வீரன் படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பானுமதி, பத்மினி, TS Balaiah உள்பட பலர் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1936 யார் நடிக்கிறங்க? TK Sundarappa ராஜாவும் எம் லட்சுமி நடிக்கிறாங்க. படத்தின் பெயர் ராஜா தேசிங்கு. ராஜா தேசிங்குன்னா நமக்கு நல்லா தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் டபுள் ஆக்ட் நடித்த படம். இதில் Bhanumathi, Padmini, SS Rajendran, MN Rajam, NSK, TA Madhuram உள்பட பலர் நடித்த படம் தான் ராஜா தேசிங்கு. இந்த படம் 1960 ரிலீஸ் ஆகி புரட்சி தலைவருக்கு வெற்றி படமாக அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1942இல் PU சின்னப்பாவும் சந்தான லட்சுமி நடித்த பிருத்திவிராஜன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை 1962இல் புரட்சி தலைவர் எடுக்கிறாரு. அதே கதை தான், அவங்க நடித்த அதே கதை தான், ஆனால் டைட்டில் மட்டும் மாறுது. என்னான்ட்டு ராணி சம்யுக்தா. ஆக ராணி சம்யுக்தாங்கிற பேரில் 1962 ரிலீஸ் ஆன படம் மாபெரும் வெற்றி படமாக புரட்சி தலைவருக்கு அமையுது. இந்த படத்தில் MGR, Padmini, MN Nambiar, KA Thangavelu உள்பட பலர் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற ஒரு படம், அது என்ன படம் தெரியுங்களா? அபூர்வ சகோதரர்கள். அபூர்வ சகோதரன்னா இப்போ கமல் நடித்து வெளியே அதை நினச்சிக்காதீங்க. இது 1942இல் எம்கே ராதாவும் பானுமதியும் நடித்த படம் தான் அபூர்வ சகோதரர்கள். இந்த அபூர்வ சகோதரர்கள் படத்துடைய கதையை அப்படியே வச்சுக்கிட்டு டைட்டிலை மட்டும் மாத்துறாரு மக்கள் திலகம். புரட்சி தலைவர் டப்ளாக் நடித்த நீரும் நெருப்பும். இந்த படம் 1971இல் ரிலீஸ் ஆகி புரட்சி தலைவருக்கு வெற்றி படமாக அமையுது. இந்த படத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, SA Asokan, RS Manohar, so Anandan, Manorama உள்ளிட்ட பலர் நடித்த நீரும் நெருப்பும் படம் புரட்சி தலைவருக்கு வெற்றி படமாக அமையுது. பார்த்தீங்களா? இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழில் வேறு ஒரு நடிகர்கள் நடித்து அதே படத்தை திரும்ப இவர் அதே கதையில் நடித்து ஒரு சில படங்களுக்கு டைட்டிலை மாற்றி ஒரு சில படங்களுக்கு அதே கதையும் அதே டைட்டிலோடும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி கண்ட படங்களாக அமையுது. இது போன்ற புத்தம் புது தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் தொடர்ந்து எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.